திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ashwinijyothidam, Trichy மற்றும் சென்னை. நம்ம ashwinijyothidam YouTube சேனலில் நிறைய ஜோதிட தகவல்கள், தாந்திரிக மாந்திரிக விஷயங்கள், புது புது சூட்சுமங்கள், வித்தியாசமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் குலதெய்வத்தை பற்றியான ஒரு சீரீஸ் வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக பண்ணிட்டு இருக்கோம். குலதெய்வத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, குலதெய்வத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய மக்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட இன்னும் நிறைய பேருக்கு வந்து அதோட வேல்யூ தெரியாமலே இருக்குது. ஸோ அதோட ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கறதுக்காகவும், குலதெய்வத்தை நம்ம எப்படி குளுமைப்படுத்தணும், குலதெய்வத்தை எந்த முறைப்படி அதை குளிர்ச்சி பண்ணணும், எந்த முறைப்படி வணங்கணும், இல்லை நம்ம குல வழக்கத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுற வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அது இல்லை, எனக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியாது, ஏன்னா எனக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியாதுன்னு கேட்க வர்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக பலனளிக்கக்கூடிய, குலதெய்வத்தை வீட்டுக்கு அள வைக்க வர வைக்கக்கூடிய, குலதெய்வம் எங்கே இருந்தாலும் நமக்கு சீக்கிரமாக வெளிப்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான பிரயோக முறைகள் எந்திரங்கள் மூலமாகவும், சில வழிபாடு முறைகள் மூலமாகவும், யாகங்கள் மூலமாகவும் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே தேடுனா கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாத்துக்குமே வழி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. நம்ம தான் அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். நம்ம தான் அதுக்கு வந்து போதிய முக்கியத்துவம் கொடுக்காதனால தான் நம்ம வந்து ஒரு மாதிரி லெத்தாஜிக்காக இருக்கிறதுனாலையும் இந்த அலட்சியமான போக்கு இருக்கிறனால தான் நம்ம நம்ம கஷ்டப்படுறதும் இல்லாமல் நம்ம சந்ததியிலையும் சேர்த்து கஷ்டப்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிடுறோம். ஸோ இதுலேருந்து தற்காத்துக்கிறதுக்கு நம்ம குலதெய்வத்தோட அருளை நம்ம பெறு பெறுவதற்கு நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த சீரீஸில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இது இரண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, பொதுவாக குலதெய்வம் ஒரு வீட்டுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் இல்லை, இல்லை குலதெய்வம் அவங்க வீட்டில் இல்லை, குலதெய்வம் அவங்கள்ட்ட பேசலை, குலதெய்வம் அவங்க வீட்டுக்குள்ளே வராமல் வெளியவே நிற்கிது, இல்லை குலதெய்வத்தை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் எப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோ. பொதுவாக குலதெய்வ கட்டுங்கிறது நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. தான் மாந்திரிகத்தில் மாந்திரிகம் செய்யக்கூடியவங்க நம்ம ஒரு குடும்பத்தை அவங்க குடும்பத்துக்கு மேலே உள்ள கோபத்தினால, ஒரு காழ்ப்புணர்ச்சியால், ஒரு வெறுப்பால் அந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க முறைப்படியான பயிற்சி பெற்ற தாந்திரிக மாந்திரிகவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, அந்த குலதெய்வத்தோட குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. குலதெய்வம் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த அமை ஒரு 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 நீட்சி தானே, அது ஒரு முன்னோர்களோட விஷயம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி குலதெய்வம் அவ்வளோ சக்தி வாய்ந்ததை எப்படி கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்குது. எல்லாத்துக்குமே ஆஹ் சிவனையே வந்து ஆஹ் சனி பகவானை பயந்துட்டு போய் விழுந்து கிடந்தாரு, இந்த மாதிரிலாம் சில புராண கதைகள்லாம் சொல்கிறது மூலமாக தெரிய வர கருத்து என்னன்னா, எல்லா சக்திகளுக்கும் எதிர்மறை சக்திகள் இருக்குது. ஸோ இப்போ அந்த சக்திகளை வச்சு, அந்த நேரங்களை வச்சு, இப்போ நம்மளோட நட்சத்திரப்படி உழுப்பச்சி பஞ்சபட்சியில் ஊன் நடை, அரசு, துயில் இப்படிலாம் இருக்கும், சாவுலாம் இருக்கும். அது போல் குலதெய்வத்துக்கும் சில டைம் இருக்குது. அந்த மாதிரி டைம் வச்சு அவங்களுக்கு வந்து அந்த குலதெய்வத்தோட சக்தியை வந்து மடைமாற்றி விட்டுருவாங்க. சக்தியை வந்து நம்ம கிட்ட வர விடாமல் கட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணியிருந்தா நம்ம குடும்பத்தை வந்து அந்த குலதெய்வம் வந்து உள்ளே இருக்காது. இது மாதிரி முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தயவு செஞ்சு நம்ம சப்ஸ்கிரைப் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களையும் தெரியப்படுத்துங்க. நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணுங்க.